Hello friends, welcome our channel Prabha Vlog. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் தம்பி பையனோட ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷன் தான். அதுக்காக எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். கேக் எல்லாமே ரெடியாகி வந்துருச்சு. என்ன கேக் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பர்த்டேங்கிறதுனால ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி கேக் ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. அது செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக பையனையும் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் பயங்கர குஷியில் தான் இருந்தான். நல்லா அவனே வந்து கையெல்லாம் தட்டிட்டு பயங்கரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். நிறைய கூட்டம், சின்ன பிள்ளைங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு விளாண்டுட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் கேக் கட் பண்ணி கேக் சாப்பிட்றதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாப்புல. கேக்கெலாம் நல்லா மெழுகுவர்த்திலாம் வச்சுட்டு மியூசிக் அந்த கேண்டில் வச்சதுனால அந்த மியூசிக் கேண்டில் முடிஞ்சதுக்கப்புறம் கேக் கட் பண்ணோம். அந்த கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவனுக்கு வந்து கேக் சாப்பிட்ற ஆர்வம் பயங்கரமாக கேக்கை போய் தொடவே ஆரம்பிச்சிட்டான். மியூசிக் கேண்டில் முடிஞ்சதுக்கப்புறம் கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கலர் பேப்பர்லாம் வெடிச்சிட்டு அது வெடிக்குள்ளேயுமே தம்பிக்கு வந்து பயங்கர ஆர்வம். கேக்கை வந்து வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நாங்கள் கேக் எல்லாருமே ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமாக கேக்கு சாப்பிட சாப்பிட அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இருக்க கூட்டம் அந்த கசகசப்பில் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து நல்லா சிரித்து விளாண்டுட்டு இருந்த பையன் கொஞ்ச நேரத்தில் இதாகிட்டான். அவனுக்கு அவ்வளோதான் மூடு, கொஞ்ச நேரம் தான் என்ஜாய் பண்ண மூடு. அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பெரியவங்க எல்லோரும் கேக் ஊட்டி அமௌண்ட் கொடுத்தாங்க சின்ன பையனுக்கு. பையனுக்கு கொஞ்சம் குஷி, கொஞ்சம் அழுக, இப்படியே விளாண்டுட்டே இருந்தான். அப்புறம் அந்த வெடிலாம் போடுறது பார்த்து கலர் பேப்பரை பார்த்துட்டு கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தான். எல்லோரும் பெரியவங்க எல்லோரும் விபூதி வச்சு அப்புறம் கேக் ஊட்டி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமாவும் கேக் ஊட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் வந்து அம்மாச்சி ஒவ்வொரு ஆளாக வந்து கேக் ஊட்டி அவனுக்கு விஷ் பண்ணிட்டாங்க. எல்லாம் விஷ்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவனுக்கு அழுக, ஒரே அழுக. கேக் அதிகமாக இதாகிடுச்சு அவனுக்கு, ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிருச்சு போல், ஓங்கரிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நாங்கள் கீழே இறங்கி போயிட்டு கேக் கட் பண்ணி கேக் சாப்பிட்டுட்டு, ஃபஸ்ட்டு பர்த்டேங்கிறதுனால ரஸ்க் அல்வா செஞ்சுருந்தாங்க, அதையும் வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். லாஸ்ட்டாக ரொம்ப அழுகுறான்னு சொல்லிட்டு இப்போ சாமி ரூம் காட்டவும் அப்படியே சாமி கும்பிட்டு கைத்தட்டி அமைதியாயிட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.